ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம நண்டு குழம்பு வைக்கலாமா? இப்போ தான் ஒரு காது குத்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சரியா, வைக்கலாமா?
இதெல்லாம் பாருங்கள். ஓகே, வறுத்த பிறகு வெந்தயம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை வீட்டில் பொரிச்சது கொத்தா அப்படியே போட்டாச்சு. பச்சை மிளகாய் தேவையான அளவு, அப்புறம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம். நான்வெஜ்ஜுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி புளி போடுறோம்ல, அதுக்கெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக இருக்கும். இது வந்து பெப்பரை வந்து பூண்டோடு சேர்த்து அரைச்சாச்சு. பூண்டு தேவையான அளவு, இது தக்காளி போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே நண்டோடு சேர்த்து இதெல்லாம் வேக வைக்கணும். தக்காளி தனியாக இதோட டேஸ்ட்டுக்கு காரணமே நண்டு குழம்புக்கு தக்காளியோடு சேர்த்து அதை போடணும். வெங்காயம் பூண்டு நல்லா எவ்வளோக்கு வதங்குதோ எண்ணெயில் அவ்வளோக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியோடு சேர்த்து நண்டு வதங்கணும் அப்படி. சரியா? போட்டு நல்லா மூடி வச்சுட்டு திறந்தா கம்ம கம்மன்னு வாசம் வந்துடுச்சு. அப்போவே நண்டு குழம்பு. அந்த பெப்பர் தான் வந்து அந்த நண்டு அந்த நண்டுக்கு வந்து இதாகும். அந்த மீன் குழம்புக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் தர்றது வந்து அதுதான். சூப்பராக வந்துட்டு வெந்துருச்சு. இப்போ சில்லி பவுடர், சில்லி பவுடருக்கு அப்புறம் நம்ம மல்லித்தூள் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர்னால் ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் சில்லி பவுடர்னால் ரெண்டு ஸ்பூன் ரெண்டு அந்த மாதிரி வந்து மல்லி போட்டுக்கலாம். மல்லித்தூள். புளி கரைசல், புளி ஊற வச்சு வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டே. அதில் கல் உப்பு போட்டு வச்சுட்டு அப்படியே பிசையும்போது சூப்பராக அப்படியே சும்மாவே கையை பிசைஞ்சிட்ருக்கேன் இப்போ சொல்லும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதில் ஊற்றிட வேண்டியதான் புளி கரைசலை. நம்ம கிண்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம் புளி அதிகமாக இருக்கா, ஏன்னா தக்காளியும் அதிகமாக போட்டிருக்கோம்ல, பார்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு சால்ட்டு அதில் இதிலே போட்டேன் நான் அந்த புளி கரைசல்லே. சரியா? நல்லா கொதிக்க விட்டு முடியணும். நண்டு குழம்பு ரெடி.
சூப்பராக இருக்குது. அப்படியே சுருக்குன்னு உனக்கையா இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? மறுநாள் வச்சு அன்றைக்கி விட நாளைக்கு பயங்கரமாக இருக்கும். செம்ம டேஸ்ட். அப்படியே ஃபிஷ் ஃப்ரை சைடில் நண்டு குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா? இது வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து ரெடி பண்ண அந்த இதெல்லாம் எப்படி வந்து நான் ஃப்ரை பண்ணேன் அப்படின்னு பார்த்து நீங்களும் பண்ணுங்கள், சரியா? ஓகே, இன்றைக்கி எல்லாருக்கும் சூப்பராக போயிருக்கும்னு நம்புகிறேன், சரியா? நெக்ஸ்ட்டு சண்டே இதே மாதிரி லாங் வீடியோ போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? Be happy.